ஆரத்தி எடுத்து ஸ்டாலின் வச்சுக்க மாட்டாரு. இந்துக்கள் பண்டிகையில ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. அவ்வளவு மோசமான ஒரு முதலமைச்சர் கொண்ட தமிழகத்துல அவர் இந்துக்கள் மாநாடு நடத்துறாங்கன்னு சொன்னா அது இந்துக்கள் ஓட்டு எதிர்பார்த்து செய்யறத வேற ஒன்றுமே கிடையாது. அரசியல் முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் அரசியல் ரீதியாக செய்யப்பட ஒரு பொய்யான ஒரு வேலை. இது என்னன்னா முழுக்க முழுக்க மற்றவங்க பயப்படுறாங்க பார்த்து, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க பார்த்து பயப்படுறாங்க, அல்லது ஊழ கும்பிடு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட தயவு தேவை என்பதால இதை பெருசா எடுத்துக்கல. இதை தவிர வேற ஒரு செய்திருந்தாங்கன்னா நேற்றுக்கு மீடியா சும்மா இருந்திருக்காரு. இவர் வாய்ஸ் அவடால ஏதாவது சொல்லிட்டு இருக்குது, என்னென்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் பேச அவருக்கு புரிய மாட்டார். பிட்டு பேப்பர்லாம் படிக்க மாட்டார். ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பிட்டு பேப்பர் இல்லாம பேச வர்றாரு. எத்தனை பேர் தைரியம் இருக்கும் விஜய் ஜோசப் விஜய் சொல்றதுக்கு? ஆரம்பிச்ச உடனே ஐம்பது லட்சம் பேர் என்ன சிரிப்பு தானே வருது. சர்வாதிகாரிக்கு அம்னீஷியா, இதை மட்டும் மறந்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்? அவர் வந்து வாங்க வேண்டியதை வாங்கிட்டு நாடரை வித்துட்டார். இதுக்கு ஸ்டாலின் வந்து இது சொல்ல மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா சொல்லி கொடுத்த அவர் தானே. அவர் பாவம், ஆனா சீமான நல்லவர் தான், கொஞ்சம் சரக்கு அடிச்சுட்டு பேசியிருப்பாரு.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
தமிழக அரசியல் களம் ஒரு சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருக்கிற மாதிரியும் தெரியல, மந்தமா இருக்கிற மாதிரியும் தெரியல. ஒரு குழம்பிய மனநிலைமையிலே எல்லா கட்சிகளும் இருப்பதாகவே தெரிகிறது. இந்த சூழ்நிலை தமிழக அரசாங்கம் வந்து உலக முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கான திட்டமிடல்ல இருக்கிறாங்க. சனாதனத்தை வேறொருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பின்புலன் கொண்டவர்கள் வந்து முருக பக்தர்கள் மாநாடு இப்பொழுது நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
இவங்க அவசியம் இல்லை. இவங்க அவசியம் என்னன்னா, இப்ப இருக்க தேர்தல் நடைமுறையில இந்துக்கள் ஓட்டு இவங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்துக்களுக்கு வந்து இவங்களால இந்துக்கள் கண்டுக்கே தெரியல. இவங்களுக்கு திராவிட மாடலுக்கு இந்துக்கள்லாம் ரொம்ப வெறுப்பா இருக்கும். இந்த முறை இந்துக்கள் ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த மத்திய ஒன்றிய அரசு சொல்றாங்க, மத்திய அரசு ராமர் கோயில் கட்டி பெரிய அளவுல இந்துக்களுடைய வாக்குகளை கவர்ந்துட்டாங்க. அதுக்கு போட்டியா ஒரு வேலை செய்யணும். இப்பவுமே இல்லாத அந்த முருகன் மேல பக்தி இப்ப சேகர் வண்ணனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. ரொம்ப ஆர்வமா உலகம் உலகத்தை தமிழ்நாட்டுல பண்ணாலே பெரிய விஷயம். நீங்க உலக அளவுல பண்றீங்கன்னாக்கா அப்ப அந்த அளவுக்கு உங்களுடைய இந்துக்களுடைய ஓட்டு உங்களுக்கு இப்ப தேவைப்படுற காரணம் தவிர வேற எதுவும் கிடையாது.
இந்த பழனி பாத யாத்திரை செய்பவர்களுக்கு தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. முருகர் கோவில்ல அந்த காவடி எடுப்பதற்கான தடைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை தர்ப்பணம் செய்வதற்கு கூட கடற்கரையில பண்றதுக்கு கட்டணங்கள் விதிச்சிருந்தாங்க. இந்துக்களுடைய கடுமையான எதிர்ப்பின் பின்னர் பின்வாங்கப்பட்டது. எப்பவுமே ஒரு ஹிந்து விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இந்த ஒரு மாநாட்டை கட்டமைக்க நினைக்கிறது எதை நோக்கி அப்படின்றது மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சாலும் இதனுடைய பின்புலன் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பின்புலம் என்ன, எங்களோட ஓட்டுகள் வேணுன்றத வேற எதுவுமே கிடையாது. எங்களை இப்ப இந்த எலெக்ஷன் நேரம் வருமோ இப்பதான் நான் கண்ணு தெரியும், அதுக்கப்புறம் கண்ணு தெரிய மாட்டோம். இவ்வளவு நீங்க சிங்க சொன்ன மாதிரி பாதசா பாதுகாத்திற்கு போனா தடை விதிச்சீங்க, அப்புறம் இந்துக்கள் எங்க போயிட்டாங்க? தர்ப்பணம் கொடுக்குறது த தடை விதிச்சீங்க, அப்பெல்லாம் கண்ணு தெரியல. இப்ப இன்னும் ஒரு ஒரு மாசம் தான் இந்த எலெக்ஷன் ஓட்டு போடுற வரைக்கும் அந்த இந்துக்களுடைய அந்த இந்துக்கள் இருக்காங்க என்னன்னு தெரியும். இல்லாட்டி நம்மளுக்கு வந்து கோயில் ஏங்க இவ்வளவு தூரம் இல்லை, ஆரத்தி எடுத்து ஸ்டாலின் வச்சுக்க மாட்டாரு, இந்துக்கள் பண்டிகையில ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. அவ்வளவு மோசமான ஒரு முதலமைச்சர் கொண்ட தமிழகத்துல அவர் இந்துக்கள் மாநாடு நடத்துறாங்கன்னு சொன்னா அது இந்துக்கள் ஓட்டு எதிர்பார்த்து செய்யறத வேற ஒன்றுமே கிடையாது. அரசியல் முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் அரசியல் ரீதியாக செய்யப்பட ஒரு பொய்யான ஒரு வேலை.
ஐயா வைகுண்டருடைய அந்த திருக்கோவிலுக்கு செல்லக்கூடிய எந்த ஒரு பக்தர்களாக இருந்தாலும் மேலாடை ஆண்கள் வந்து மேலாடையை துறந்து தலப்பை கட்டிட்டு போகணும் அப்படின்றதுதான் விதி. இதுவரையில் ஆளுநரும் கூட அப்படிதான் போயிருக்காரு. பிரதமர் உட்பட எப்படி எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் அப்படிதான் போறாங்க. ஆனா திரு உதயநிதி அவர்கள் போகும்போது மேல துண்டு போத்திக்கிட்டு தான் போயிருக்காரு. இதை பால பிரஜாபதி அவர்கள் உடனிருந்து அனுமதிக்கிறாங்க. ஆஹ் இவங்க எதை பார்த்து பயப்படுகிறார்கள்? அங்க ஒரு விதிமீறல் ஒண்ணு நடக்கும்போது இதை எதிர்த்து குரல்கள் கூட வருவதில்லை. அங்கங்க அப்படியே ஒரு சலசலப்போடு போயிடுறாங்களே தவிர இந்த இதே ஒரு தவறை வேறொரு நபர் செய்திருந்தால் கண்டிப்பா ஒரு பெரிய எதிர்ப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கும். இதை எப்படி பயப்படுறாங்கன்னு பாக்குறீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்து?
இதுதான் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு என்பது அவர்கள் மட்டும்தான். மற்ற அந்த அதிகாரத்தில் இருப்பவங்க இவங்க மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, மற்றவங்களுக்கு மட்டும் இது. இது என்னன்னா முழுக்க முழுக்க மற்றவங்க பயப்படுறாங்க பார்த்து, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க பார்த்து பயப்படுறாங்க, அல்லது ஊழ கும்பிடு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட தயவு தேவை என்பதால இதை பெருசா எடுத்துக்கல. இதை தவிர வேற ஒரு செய்திருந்தாங்கன்னா நேற்றுக்கு மீடியா சும்மா இருந்திருக்காரு. மீடியாவில் இருக்க எல்லாத்தையும் பெற்று பொதுமக்களுக்கு அவங்களுக்கு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே நடக்காம ஒரு ஒரு மீறல் பண்ணியிருக்காங்கன்னா அது சம் கம்னு இருக்காங்க, சொல்லணும் ஒன்றும் பேசாம சும்மா இருக்காங்கன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரத்தினுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்படுவதால்.
சனாதனம் குறித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்து இன்றும் எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியில ஒரு பெரிய கலகலப்பை உருவாக்கியது இல்லாமல் அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள், வெவ்வேறு மாநிலங்களில் தொடக்கப்பட்ட வழக்குகளை ஒன்றாக்கி ஒரே இடத்துல நடத்தணும் அப்படின்னு திமுக தரப்பு கோரியிருந்ததை நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. அந்தந்த மாநிலங்களுக்கு போய் இந்த தீர்ப்பை எதிர்கொள்ளுங்கள், அந்த வழக்கை எதிர்கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் கொடுத்திருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை? நீங்க
இந்தியா கூட்டணி உடஞ்சி போனதுக்கே உதயநிதி ஸ்டாலின் தான் காரணம். அவர் வாயை சும்மா இருந்தாலும் இருந்திருக்கும். அவர் பேசி அவரை பெருமைப்படுத்திக்கணும், அவரை முன்னிலைப்படுத்தணும் ஒரு தேவையில்லாம சனாதன ஒழிப்பு எடுத்தாரு. அதனால ஒழுங்கா வந்த இந்திய கூட்டணி அது பிரிஞ்சு போன காரணம் முதல் புள்ளி அவர் தான், ஆரம்ப புள்ளி அவர் தான். அவர் சும்மா இருந்தாலே அழகா இருந்திருக்கும். அழகா ஜெயிக்க வேண்டியதை வந்து அவர் ஆப்போசிட் பார்ட்டிக்கு மற்ற ஒன்றிய மத்திய அரசுக்கு ஆதரவாக அவர் செய்த காரியம் அமைந்து விட்டது.
இன்னும் இரண்டு மாதங்கள்ல தேர்தல் வரக்கூடிய இந்த சூழல்ல சிஏஏவை மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கிறாங்க. இதை அவங்க தைரியமான ஒரு விஷயமா அறிவுபூர்வமானதாக பார்க்குறீங்களா, இல்லை இது எப்படி பாக்குறீங்க? இன்றைய தமிழகத்தில் இதை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்றாரு. அதை அனுமதிக்காமல் தடுப்பதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா இல்லையான்னு கூட ஒரு முதல்வருக்கு தெரியுமா தெரியாதுங்க?
இந்த இந்த சட்டம் வந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்னே நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்து வெளியே வந்துடுச்சு. ஆனால் நடைமுறைப்படுத்த தான் இப்போ வந்திருக்கு. ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னே அதை முடிச்சிட்டாங்க. அதை இப்போ பண்ணியிருக்காங்க. என்னன்னா தேர்தல் நடத்துறதுக்கு முன்னே இது அடுத்த முறை இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்காங்கன்னு. சிஏ வந்து யாருக்கு எதிரானதல்ல, யாரையும் பழி வாங்கணும், யாரும் இங்கேருந்து இந்த நாட்டை விட்டு திருத்தணும்னு இல்லை. இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி சரியாம புரியாதவங்க எதுக்கு இருக்குன்னே தெரியாது. இல்லை இவர் வந்து இவர் மட்டும் தடுக்க முடியாது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்பது எல்லாரும் பொதுவானது. நீ உங்க இதுல வர விட மாட்டேன்னு சொல்றது, நீட்டே வர விட மாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி தான். ஏன்னா கைது போட்டது இவங்க தான், ஆனால் வர விட மாட்டேன் போய் சொல்லுவாங்க. இப்போ ஒரு கைது வாங்கி அனுப்புனார் இல்லையா உதயநிதி ஸ்டாலின், எல்லாத்தையும் ஒரு ஆயிரம் கைது கைது வாங்கிட்டாரு.
இல்ல இல்ல அதுதான் மாநாட்டுல குப்பைகளை தூக்கி போட்டதா செய்திகளா?
அதான் அதான் சொல்ல வந்தேன். அதெல்லாம் கைது வாங்கினாரு, குப்பையில் தூக்கி போட்டாங்க இல்லையா? அது மாதிரிதான் அவங்களுக்கு தெரியும், தடுக்க முடியாது தெரிந்திருந்தும் ஏதாவது சப்பக்கட்டு கட்டணும் இல்லையா? அந்த அரசாங்கத்தை மத்திய அரசாங்கம் எதிர்த்து பேசணும் என்பதற்காக இவர் வாய்ஸ் அவடால ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறது, என்னென்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் பேச அவருக்கு புரிய மாட்டார். பிட்டு பேப்பர்லாம் படிக்க மாட்டார். ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பிட்டு பேப்பர் இல்லாம பேச வர்றாரு. அந்த அளவுக்கு திறமசாலிகள் நிறைந்த நாடு இது. இந்த ஒரு ஆள் ஆட்சி ஆளும் போது இவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டு இருந்த அழுக ரொம்ப மோசமான நிலைமையில தமிழக மக்கள் இருக்கார்கள் என்பது தான் வருத்தமான நிகழ்ச்சி.
பாஜகவோடு கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக சிஏவை ஆதரித்தார்கள், இப்பொழுது அதற்கு எதிர்நிலையில் இருக்கிறார்கள்.
ம்
இது வந்து தேர்தல் அரசியலாகவே பார்க்கிறீர்களா அல்லது அவர்களுக்கு மக்கள் மீதான அக்கறையின்மை அப்படின்னு பாக்குறீங்களா? என்ன யோசிக்கிறீங்க?
உண்மைதான். பாஜ பாஜக இருக்கும்போது அவங்க தான் கையெழுத்து போட்டு அவங்க தான் போனோம். ஓட்டு வாக்கு நடத்தும் போது அதிமுக ஆதரவாக இருந்தது. ஆனா இப்ப எதிர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு சில தேவைகள் இருப்பதால் அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்கு.
சிஏ தொடர்பாக திரு நடிகர் ஜோசப் அவர்கள், சாரி விஜய் ஜோசப் அவர்கள் ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். சிரிக்காதீங்க சார், அவர் பேர் அதுதான்.
இல்ல உண்மைதாங்க, சொல்ல தைரியம் ஒண்ணும் இல்ல. எத்தனை பேர் தைரியம் இருக்கும் விஜய் ஜோசப் விஜய் சொல்றதுக்கு? சொல்றீங்களா?
இல்ல அந்த அறிக்கையை இன்னைக்கு வந்து அவர் சிஏ தொடர்பாக அறிக்கையை வெளியிடக்கூடியவர் இரண்டாயிரம் கோடிகளுக்கான போதைப் பொருள் கடத்தலின் மையமாக தமிழ்நாடு இருப்பதாக செய்திகள் பதிவாகிறது. அது தொடர்பான எந்த ஒரு கருத்தையும் வெளியிடவில்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் குறித்து எந்த கருத்துக்களும் சொல்லப்படவில்லை. திமுக அரசை எதிர்த்து நடைபெறக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கான எந்த விதமான கருத்துக்களும் வெளியிடப்படவில்லை. இப்ப இந்த சிஏஏ குறித்து மட்டும் அவர் உடனடியாக ஒரு அறிக்கையை வெளியிடுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் திமுக ஆதரவா இருக்காரு அர்த்தம். திமுக ஆதரவா வேலை செய்யறாரு. இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்ச உடனே ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக அவர் செய்யற இந்த தகுதி வேலை தான் இதெல்லாம்.
இல்ல அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலி மூலமாக ஐம்பது லட்சம் பேர் இணைந்திருப்பதாக ஒரு கருத்துக்கள் அதை கடந்த இரண்டு வாரத்துல. ஆஹ் எது சொன்னாலும் சிரிக்காதீங்க சார்.
இல்ல என்னன்னா ஆரம்பிச்ச உடனே ஐம்பது லட்சம் பேர் என்ன சிரிப்பு தானே வருது.
அது
அப்ப இத்தனை நாள் இவனா இவனா காட்டுற கணக்கு காட்டுறாங்கன்னா ஆன்லைன் கம்ப்யூட்டர் மூலமா காட்டுறாங்க. இது ஓகே தன்னா ஓகே, நீங்க நம்பர் அமுங்க ப்ரெஸ் பண்ணா ஓகே, அது அவங்களே பண்ணி கம்ப்யூட்டர் தானே லைவ்ல காட்ட முடியும். இயற்கையாக ஒரு கூட்டத்தை காட்டி ஐம்பது லட்சம் பேர் காட்டுங்க பார்க்கலாம். அதெல்லாம் கம்ப்யூட்டர்லேயே காட்டி முடியும் ஐம்பது லட்சம் பேர். நான் கூட சொல்லி ஒரு வந்து ஒரு கோடி உறுப்பினர் என்கிட்ட இருக்கான்னு சொல்லிப்பேன். சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க பேசுறதுன்னா அவங்க பெருமைப்படுத்திக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த ஆன்லைன்ல கம்ப்யூட்டரை உபயோகப்படுத்திக்கிறாங்க. உண்மையில அதான் நடக்கிற காரியமா? இவர் வந்து என்ன கலைத்துறையில இருக்கவர் திடீர்னு அரசியலுக்கு வந்தார். அரசியல் என்ன ஏபிசிடி தெரியாது. அரசியல் வந்து உட்காந்துட்டு இப்போ வந்து மக்களுக்கு என்ன போட முடியாது விஜய் ஜோசப் ஜோசப் விஜய் என்று சொல்லக்கூடிய என்ன போட எத்தனை போடுறதை கலந்துனாரு, எத்தனை மக்களுக்கு என்னென்ன நல்லது வாங்கி கொடுத்துருக்காரு. திரைப்படம் நடித்து அவருடைய குடும்பத்தை வளர்த்து கொண்டார். இதுதான் அவர் செய்த விஷயம். அவர் வேற ஒன்றும் பண்ண தமிழக மக்கள் என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா நீங்க எடுத்துக்கிற சொல்றது கரெக்டு.
இல்ல அங்கங்க இரவு பாடசாலை, அப்புறம் வந்து வீடுலாம் கூட இப்ப கட்டி கொடுத்துருக்காங்கன்னு செய்திகள் அவங்க கொடுத்துருக்காங்க.
இது ஏங்க நீங்க அரசியல் வரத்துக்காக பண்ணி கொடுத்ததுக்கும் உண்மையிலேயே பண்ண வித்தியாசம் இருக்குல்ல. உண்மையிலேயே பண்றதுக்கும் அரசியல் நீங்க வரதுக்காக நீங்க பண்ணி கொடுத்தீங்க, அது பண்ணி கொடுத்து நான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிறீங்க. இதெல்லாம் வந்து எடுத்து விடுபடாதுல்ல. எத்தனை போராட்டம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த போட்ட குரல் கொடுத்து சொல்லுங்க. ஏன் ஜாஃபர் செய்திக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி ஊழல் பண்ணாரு, இது அந்த கஞ்சா கடத்தினாங்களே, அது ஒரு வார்த்தை கொடுங்க. உலக தமிழக மக்கள் இல்ல, உலக இந்தியாவில் இருக்க அத்தனை மக்களுக்குமே எதிரானது ஒன்று போதைப் பொருள்.
அதுக்கு அடுத்து பொருளை கொடுக்கலையே.
இல்ல, இந்த போதைப் பொருள் ஒழிப்பில் தமிழக அரசு அரசு வந்து தான் ஒரு சர்வதிகாரி மாறுவன் தமிழக முதல்வர் சொல்லியிருந்தாரு. ஆனா திரு ஜாபர் சாதிக் அவர் கட்சியினுடைய நிர்வாகி, அவர் மீதான ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் அறிக்கையும் அவர் வெளியிடவே இல்லை. ஒரு சர்வதிகாரி ஏன் வந்து இந்த சைலண்ட் மோட்ல இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
சர்வாதிகாரிக்கு அம்னீஷியா, இதை மட்டும் மறந்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்? அவர் கட்சிக்காரர் செய்தாலும் அவருக்கு ஞாபகம் வராது, அதை மட்டும் மறந்து. ஆனால் அவர் சர்வாதிகாரி, அவ்வளோ பேர் சர்வாதிகாரி என்ன பண்ண போறாரு? ஒன்றும் பண்ண மாட்டார், நடக்கிறது இல்லை.
இந்த ஹாப்பி ஸ்டேட் நிகழ்ச்சியை வந்து நீங்க கடுமையா எதிர்த்திருந்தீங்க, வழக்கு தொடுக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா
சமீபத்தில் கூட சென்னையில் நடந்த ஹாப்பி ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா இந்த பாலியல் சீண்டல்கள் நடைபெற்றது, மயக்கம் வந்தது, அதுல வந்து கஞ்சா அப்படின்னு போன்ற பொருட்கள் விநியோகிக்கப்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வருது. நவாஸ் கனி அவருடைய எம்பி அவருடைய அலுவலகத்துல கூட தொடர் சோதனைகள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த கஞ்சா வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே தமிழகத்தில் வளர்ந்திருப்பதாக கணிக்கப்படுகிறது. இந்த மாதிரியான செயல்களுக்கு பின்புலம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது செயலுக்கு பின்புலமா இருக்குது திராவிட மாடல் அரசு. இப்போ திராவிட மாடல் அரசுல அந்த எலெக்ஷன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். இந்த அண்ணன் வந்து எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே முதலமைச்சரை பதவி ஏற்ற பத்து மணிக்கு பதவி ஏற்றனா பதினோரு மணிக்கு நீங்க மண்ணு கடத்தலாம்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. யாரும் வழக்கு கூட தொடுக்கல அதுக்கு. அது மாதிரி தான் அவர் மறைமுகமாக சொன்னது ஒண்ணு, நீங்க மண்ணு கடத்தலாம்னா அவன் போதை சேர்த்து கடத்துறான். இதுக்கு நீங்க தான் அவங்க அச்சாரம் போட்டது அவர் தான். அந்த கட்சியில இருக்கவங்க பணத்தை மட்டுமே மனதில் வச்சுட்டு பண்ற வேலை. இங்க மக்களுக்கு எந்த இது செய்யறது கிடையாது. இந்த அரசு என்பது இது பிரிட்டிஷ் அரசுக்கு மோசம் விட மோசமான ஒரு அரசு.
தமிழக அரசியல்ல ஒரு சிங்கம் மாதிரி இருந்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பூனை மாதிரி ஒரு கூட்டணிக்கு ஆளை தேடுகிறார்கள் அப்படின்னு வந்து எல்லாரும் பொதுமக்கள் கூட விமர்சிக்கக்கூடிய சூழல் போயிட்டு இருக்கு. திமுக பாஜக அப்படின்ற ஒரு தேர்தல் களமாகவே மாறிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவினுடைய தல பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் எடுத்த முடிவுகள் தவறானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இன்னைக்கு மன்சூர் அலிகான் கூட எல்லாம் வந்து கூட்டணி வச்சு பேசக்கூடிய சூழலுக்கு ஏன் அவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன் சூழ்நிலைன்னா அவர் எதிர்பார்த்தது ஒண்ணு, இங்க நடக்கிறது ஒண்ணு. அவர் மிகப்பெரிய அரசியல்வாதி, மிக நீண்ட காலம் அனுபவம் உள்ளவர் எடப்பாடியார். அவருடைய வியூகங்கள் பொய்த்து போகும் என்பதை நினைச்சு பார்க்கல. ஏன்னா ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கட்சியை, ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்ட கட்சியை ஒரு நடைமுறை கொண்டு வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனா இந்த அரசியல் நாடகத்தை எப்போனா மாறும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நேற்று வரைக்கும் பேசிட்டு இன்னைக்கு வேற மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா அவர் சீக்கிரம் அவர் ஏமாறக்கூடிய மனிதர் அல்ல. இங்க சிற இங்க சிறந்த தந்திரசாலி. அதனால எது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்ப வெகு விரைவில் அகில இந்திய சத்திரிய பேரவை அதிமுகவிற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது ஆனா ஆதரவு கொடுக்க ஏன் கொடுக்கக்கூடாது என்பது என்னோட கேள்வியா இருக்கும். என்ன அதிமுக திமுக அரசு சொன்னாரு. இப்போ ஸ்டாலின் என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் நினைக்கிறேன், திருப்பதி எலெக்ஷன் வந்து சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரம் சொன்னார், எலெக்ஷன் ஜெயிச்சு திமுக வந்த உடனே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கண்டிப்பாக தரப்படும் சொன்னார். அவர் சொன்னது நம்பி நாங்களும் அதுக்காக வேலை செஞ்சோம். ஆனால் அவர் தரல. ஆனால் அதே சமயத்தில் கெடுத்து விட்டார். கொடுத்ததையே அவர் அதை தடுக்காம இருந்தாலே போதும். கடைசி நேரத்தில் அதிமுக அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதே வந்து அவருடைய மைத்துனர் சம்மந்தி மூலியமா ஒரு கேஸை போட்டு அதுக்கு நம்ம நடிகர் கருணாசன் சப்போ சப்போர்ட்டா இருந்து அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை ரத்து பண்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. கிட்ட தரவுகள் இல்லைன்னு சொல்றாங்க. இதை பேசணும், நிறைய பேசலாம்.
இல்ல, தரவை ஏற்படுத்துவது தமிழக அரசினுடைய கடமை தானே. ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு
செய்ய மாட்டாங்கம்மா. செஞ்சீங்கன்னா அதே போன முறை சொல்லியிருந்தேனே, இது செய்தாக்கா அவங்க யாருன்னு தெரியல. தரவு எடுத்தா எந்த சமயம் எவ்வளவுன்னு தெரியும். அப்ப இவங்க ஆந்திராவை சேர்ந்தவர்கள், இவங்களோட பூர்வீகம் ஆந்திராவில் வருது. அப்ப இவங்க எத்தனை சதவீதம் தெரிஞ்சிடும்ல. அப்போ ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி மெஜாரிட்டி கம்யூனிட்டி ஆள்வது நடக்காத காரியம். எப்படி நடக்குதா மட்டும் எந்த எந்த ஸ்டேட்ல நடக்காத ஒரு வித்தியாசமான அணுகுமுறை தமிழ்நாட்டில் இருக்கு. ஏன்னா மெஜாரிட்டியான ஒரு கம்யூனிட்டி ஆள வேண்டிய சூழ்நிலையில மைனாரிட்டி கம்யூனிட்டி ஆண்டுட்டு எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். அதான் வந்து தமிழ்நாட்டு பியூட்டியா தான் இதான் நடக்குது.
திமுகவுடைய அந்த சர்ச்சை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து டாக்டர் ராமதாஸை இழிவாக, அதாவது இறந்து போ செத்து போன்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. ஒரு பொது மேடையில ஒரு மூத்த தலைவரை, கருத்து வேறுபாடுகள் அரசியல் கட்சிகளுக்குள் வேறு வேறு இருக்கலாம், இருந்தாலும் கூட அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவது தவறு இல்லையா? அது ஏன் எந்த ஒரு வன்னிய சமூகத்தை சார்ந்த தலைவர்களும், அது வன்னிய சமூகமே விடுங்க, பொதுவான அரசியல் தலைவர்கள் யாருமே கண்டிக்காமல் கடந்து போவதற்கான காரணம் என்ன? நீங்க
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவன் தரக்கட்ட மனிதர்கள்ல அவன் ஒருத்தன். அவன் அடிக்கடி அவனை வெளியிட்டு நீக்கிடுவாங்க கட்சியை விட்டு, மறுபடியும் சேர்த்துப்பாங்க. அவனும் சூடு சொன்ன இல்லாம பேசுவான். இது பேசுறதுக்கு எனக்கு மூன்றாம் கட்ட ஆளை வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்த இந்த சாக்கடை ஓரத்தை குடியிருப்பவர்கள் அவன் ஒருத்தன். அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கு தெரியாது. அவனே மைக்கு பிடிச்சிப்பான், ஏதாவது வாயில வந்து பேசுவான். அவன் பேசலாம் பார்த்தா ரொம்ப அவனோட ட்ரைனிங் அவனை வச்சு அந்த திராவிட மாடலை கண்டுபிடிச்சிடலாம். எப்படி நாகரிகம்லாம் பேசுறதுன்னா அவன் தான் உதாரணம். திராவிட மாடல்ல அந்த திமுக ஆட்சியில திமுக அரசியல்வாதிகள் எப்படி பேசுவாங்கன்றதுக்கு ஒரு கடைந்தெடுத்த உதாரணம் அவன். ஆனா உண்மையில அவனை திட்டத்துக்கு வார்த்தையே இல்லை, என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரியல. அவனை மனுஷன் மதிக்கிறதே கிடையாது. அவனை மச்சம் திட்டலாம், இருந்தாலும் அவன் மேல ஒரு வழக்கு தொடுக்கப்படும். அது சம்பந்தமாக கமிஷன் அலுவலகத்துல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது நாளை நாளை நாள் மறுநாள் கொடுத்து.
தமிழக பாஜகவோடு கூட்டணி பேச போன திரு சரத்குமார் அவர்கள் இன்னைக்கு வந்து கட்சியோடய இணைஞ்சிட்டாரு, பாஜகவோட இணைஞ்சிட்டாரு. அது அவருடைய எதிர்கால அரசியல் நல்ல விஷயமா இருக்கும்னு பாக்குறீங்களா, இல்ல வந்து கரைஞ்சிருவாருன்னு பாக்குறீங்களா? எது?
இல்ல, அவர் வந்து வாங்க வேண்டியதை வாங்கிட்டு நாடாரை வித்துட்டார். நாடார் சமுதாயம் பார்த்தீங்கன்னா உழைப்பில் சிறந்தவர்கள். அவங்க மாதிரி உழைக்க முடியாது. இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டில் இருக்க அந்த வியாபார ரீதியான வர்த்தகங்கள் தொண்ணூறு சதவீதம் நாடார் சமுதாயத்தில் இருக்கு. அந்த அளவுக்கு உழைப்பு பேர் போனவங்க. அவங்கள கொண்டு போயிட்டு இவர் நாளை இவர் போனா மட்டும் போனா பரவாயில்ல. ஒரு பேர் நேற்று கூட பேசினாங்க. அந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த கட்சி சேர்ந்தவங்க நிறைய பேர் விலகிட்டாங்க. இந்த எடுத்த முடிவு அவர் பாஜக சொல்லிட்டு அந்த பாஜக போறது அவங்களுக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம். அவங்க அது விரும்பல. ஏன்னா இவர் செய்யறது வந்து இவரோட சுயநலத்துக்காக இந்த கட்சி அடமானம் வச்சார். இதுதான் சரத்குமார். ஆனா இன்னொன்னு, இது அவர் அரசியல் எதிர்காலத்துக்கு உகந்தல்ல. இனி அவர் அரசியலை ஜெயிப்பார் என்பது கேள்விக்குறிதான்.
புதுடெல்லியில சாலைகள்ல வந்து நமாஸ் செஞ்ச அந்த முஸ்லிம்களை வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் தாக்கியிருக்காரு, மனோஜ் தோமர் அப்படின்றவரு. அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ண அவரை திருப்பியும் பணியில சேர்க்கணும்னு சொல்லி இந்துக்கள் இன்னைக்கு ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, ஹனுமன் சாலிசா ரோடுல பாடிக்கிட்டு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து திட்டமிட்டு தூண்டப்படுகிற ஒரு விஷயமா பாக்குறீங்களா, இல்லை இந்துக்களுடைய எழுச்சி எதிர்வினைன்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, இது என்னன்னா எந்த ஒரு மதத்தா இருக்கட்டும், இந்துவாகட்டும் முஸ்லீமா கிறிஸ்டினாலும், மத வழிபாடுல நீங்க தொல்லை கொடுக்கக்கூடாது. அவங்க தனி இடம் கேட்கல, அதே இடத்த போய் அவங்க இருக்கிற இடத்துல அவங்க பண்றாங்க. இது பொது சாலை சரி, எவ்வளவு ஆயிடும் அஞ்சு ஆகுமா?
இல்ல அது பொது சாலை அப்படின்றதுனாலதான் இந்த தாக்குதல் வந்து.
இல்ல நீங்க அவங்க உட்காரத்துக்கு முன்னே ஓரம் கட்டிருக்கணும். அவங்க உட்கார அனுமதி கொடுத்து அவங்க உட்கார என்ன பண்ணிருந்தீங்க? போலீஸ் என்ன பண்ணிருந்தீங்க? அவங்க சாலையில அவங்க உட்கார அவ்வளவு பேர் ஒருத்த உட்காந்தா நீ சொல்லியிருக்கலாம். ஒரு கும்பல உட்காருது, அதுல போலீஸ் கவனிக்காம எப்படி இருந்தாங்க? அதை கவனிக்கலாம் உட்கார விட்டு அப்புறம் தட்டி விடுறீங்க. அது உட்கார விடாம பண்ணியிருந்தா இந்த பேச்சை வந்திருக்காரு. நீங்க அனுமதி இல்லை தனியா போய் பண்ணி சொல்லிருக்கலாம். அவங்க உட்கார பார்த்துட்டு நமாஸ் படிக்கும் போது அப்போ தள்ளி விடுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு இந்துக்கள் சம்மதம் கிடையாது. இது வந்து அரசாங்கம் அந்த காவல் அதிகாரிகள் அந்த வேலையை செஞ்சிருக்கணும். அவங்க செய்ய தவறியது அவங்க குற்றம் தான்.
ஒரு பொது மேடையில அமைச்சர் தா.மோ.அன்பரசன் அவர்கள் பிரதமரை பீஸ் பீஸா வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்காரு.
ஆமா
இதுக்கு முதல்வர் வந்து இது தொடர்பாக எந்த கண்டனங்களையும் தெரிவிக்கல. அவர் ஒரு குறைந்தபட்ச அறிவுரை கூட வழங்கல. இன்னைக்கு அவர் மீது புதுடெல்லியில வழக்கு தொடர்ந்திருக்காங்க, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா
ஒரு மாநில அமைச்சரின் மீது பிரதமரை மிரட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த இது இந்த வழக்கு வந்து தொடர்ந்து செல்லும் நினைக்கிறீங்களா, இல்ல அப்படியே நீர்த்து போயிடும், பல வழக்குகள் மாதிரி இதுவும் கடந்து போயிடும்?
இல்ல வழக்கு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சத்யராஜன், சத்யநாதன் சம்திங் பேர் அவர். வழக்கு தொடர்ந்தவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், அவர் தொடுத்திருக்காரு. இதுக்கு ஸ்டாலின் வந்து இது சொல்ல மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா சொல்லி கொடுத்த அவர் தானே. இப்ப இவங்க என்ன எதிர்பார்க்கறான், தேர்தல் நேரத்துல அவங்கள பத்தியே பேசிடணும், மனசுல டைவர்ட் பண்றது. இப்ப இந்த இதை பேசினா ஜாஃபர் சாதிக்கு மறந்துடுவீங்க. ஜாஃபர் சாதிக் மறந்து இப்ப அன்வர் சொல்லிட்டீங்களா? இப்ப அவர் அவங்க கேஸ் வாங்குறதுல அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வாங்குறது தான். தாமாஸ் மேல நிறைய கேஸ் வழக்குல இருக்கு, இந்த ஒரு வழக்கு ஒண்ணு. ஆனா பிரதமரே பீஸ் பார்க்குற அளவுக்கு தைரியசாலிகளா இருந்து அதை அவங்க வந்து இது மாதிரி கொஞ்சம் வேகமா வந்து இந்த தமிழக மக்களை மனந்த இந்த மாத்தி மாத்தி பேசுறது
இல்ல முதல்வருடைய செயல்பாடுகள் குறித்தோ ஏதோ ஒரு கருத்துக்கள் பதிவிடப்பட்டாலோ பொது சமூக ஊடகங்கள்ல ஏதாவது பதிவு செஞ்சாலோ உடனே தேடி போய் குஜராத்ல இருந்தாலும் தேடி போய் அரசு கைது பண்றாங்க. ஒரு அது சாதாரண ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இந்த ஒரு முதல்ல பிரதமருக்கு ஒரு நேரடியான மிரட்டல் விடுக்கிறதாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு இதன் மீது உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதை எடுத்துட்டாங்களே,
அரசியல் ரீதியா இல்ல, இது ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு தானே. இது ஒரு தனிநபர் வந்து பிரதமர் மீதான மரியாதையின் காரணமா அவர் தொடுக்கப்பட்டிருக்காரு.
வழக்கு தொடுத்துக்குவாங்க. ஆமா,
மத்திய அரசில் இருந்து இதற்கான எதிர்வினை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா வரணும். அவங்க செய்திருக்கணும். அவங்க ஏன் வெயிட் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா அதை செய்வாங்க. கண்டிப்பா மத்திய அரசு ஒரு பிரதமரை ஒரு பகிரங்கமா மிரட்டுவது என்பது சட்டப்படி குற்றம். அமைச்சர் தெரியாம எப்படி போச்சுன்னு தெரியல. ஒரு அவர் அமைச்சர், அவர் சாதாரண ஆளா இருந்தா பரவாயில்ல. தாம் அன்பரசன் ஒரு நெடுங்காலமாக அரசியல் இருக்கக்கூடியவர். ஆனா ஓப்பன் மேடையில பேசும்போது இது சட்டத்துக்கு புறம்பானது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிந்திருந்தும் செய்கிறான்னு சொன்னோம்னா இவங்க இதே வேலை தான் இவங்களுக்கு. எதனா ஒரு கான்ட்ரவர்சி பண்ணிட்டு வாங்க, ஏதாவது பேசுறோம், வாய் இருக்குது வாடகை விட்டு சம்பாதிக்கிற கும்பல் இது கும்பல். என்ன உதய ஸ்டாலின் சொல்லி சனாதனத்தை சொல்லி அந்த சனாதனம் போயிடுச்சு, அதுல ஒரு பிரச்சனை. இப்ப இந்த ஜாஃபர் சாதிக்கை மறைக்கிறதுக்கு இது ஒரு விஷயம். இந்த போதைப் பொருளை மறைக்கிறதுக்கு அன்பரசன் டைவர்ட் பண்றது, இல்ல கரெக்டா அந்த சிவாஜி கிருஷ்ணன் தரம் கட்டவங்களை பேச வச்சு பண்றது, இதே போல போச்சு. ஆனா மக்கள் என்ன இருக்குன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் புரிஞ்சு போச்சு. நான் இவங்களா சும்மா நடிக்கிறானுங்க, எவனும் உண்மையா இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அதனால மக்கள் தெளிவா இருக்காங்க.
கரும்பு விவசாய சின்னத்தை புதுப்பிக்காமல் தவறியது சீமான் அவர்களுடைய குற்றம் அப்படின்ற சூழல்ல அதை மத்திய அரசு பறித்து கொண்டது அப்படின்ற அவர் குற்றம் சாட்டுவதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியான ஒரு விஷயமா இருக்குமா?
அவர் பாவம், ஆனா சீமானம் நல்லவர் தான், கொஞ்சம் சரக்கு அடிச்சுட்டு பேசியிருப்பாரு. அவர் நிதானத்தில் இருந்தா அடிப்படை வந்து அவர் அனுமதி கேட்டிருந்து கொடுக்கலன்னா அது கரெக்டு. நீ கேட்கவே இல்லையே, கேட்காத போனா அது வேற ஒருத்தர் போயிடுச்சு. அதான் தெளிவாக சொல்லியிருக்கேன், அனுமதி நீங்க முதல்ல கட்ட லெட்டர் கொடுத்துருக்கணும். இந்த சங்கம் இந்த சின்ன வந்து கரும்பு விவசாய சின்னம் எனக்கு வேணும்னு கேட்டிருந்து கொடுக்கலன்னா அதுக்கான காரணம் சொல்லியிருப்பாங்க. அவர் அதுக்கான மனுவே கொடுக்காம இருக்கும்போது அவர் மறந்துட்டு இருப்பார், முதல்ல மறந்துட்டு இருப்பார். அவர் என்ன பண்ணார் பாவம்.
அகில இந்திய வீரவன்னியர் சத்திரிய பேரவைக்கு எதிரில் இருக்கக்கூடிய மூன்று தேர்வுகள், ஒன்று அதிமுக, மற்றொன்று பாஜக, திமுக. எதை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க? எந்த தொகுதியில நிக்க போறீங்க?
ஏன் தொகுதி நிற்கிறதெல்லாம் இன்னும் முடிவாகலைங்க. அந்த அளவுக்கு இன்னும் நான் மனதளவுலையும் பொருளாதார ரீதியாகவும் பணக்காரா இன்னும் வளரல. எங்கள் சங்கம் வந்து ஒரு சாதாரண சங்கம், அந்த அளவுக்கு இன்னும் நான் எதிர்பார்க்கல. எதுக்கு ஆதரவு கொடுப்பு என்பதுன்னா நாங்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் அதை முடிவு பண்ணி கண்டிப்பாக சொல்லுவோம்.
செயற்குழு பொதுக்குழு கூட்டி முடிவு பண்ணுவீங்களா?
ஆமாங்க, அந்த அளவுக்கு சில நிர்வாகிகளை வர சொல்லியிருக்கோம். அவங்க பேசிட்டு உங்களுக்கு தகவல் கண்டிப்பாக கொடுப்போம்.
நன்றி சார். பல்வேறு பணிகளுக்கிடையில் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. தொடர்ந்து தேர்தல் களம் சூடாகி கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய நேர்காணலையும் காத்திருக்கிறோம். நன்றி சார், வணக்கம். ஜெய்ஹிந்த்.
நன்றி, வணக்கம்.